ஒரு வீட்டில் வேணும்.
ஏடா ஈரலு ஃப்ரீ
என்ன நீங்க கோழி பார்க்க வா.
புதினா தந்தூரி செய்கிறோம். அதுக்கு வந்து புதினா வந்து நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அது கொஞ்சமாக புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு, அரைச்சது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, போதுமான அளவுக்கு உப்பு லைட்டாக போட்டுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கறி மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா தேவையான அளவு போட்டு நல்லா பிணைஞ்சுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி மசாலா போடு.
நம்ம வாய்க்கு சேர்த்து போட்டுருவாங்க.
கீழே கட்டையில் கட்டையில் வச்சாங்களா?
ஒட்டி கட்டையில்
அப்பதான் வியூ நல்லாயிருக்கும்.
ம் இதோட
போதும் போதும் வந்துரு, போதும் வந்துடுறா. ஒரு மே பேண்ட் எல்லாம் லூசு போடுறா.
ஒரு காயை கொடுத்துருக்கலாம், அப்புறம் நான் ஒரு பீஸு
கட்டி விடு. வந்தனே போட்டு மாமா வந்துடும்.
ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
சாம்பார்ரா
உள்ள கால் மாட்டிக்கிச்சு.
அதுடா வேற.
ஏய் இது திருப்பி போகிறேன்.
ஏய் என்னடா ஓட நெருப்பு?
இது என்ன
அப்படியே அப்படியே எடுத்துருக்கியா? பாத்திரா தினேஷ் கொஞ்சம் எடுத்துல போறா. ஏய் மூணு பேர் இங்க வந்துட்டு போனா. ஏய் மூணு பேர் அங்க ஏய் அங்க குடிடா. அஜய் தினேஷ். ஏய் மூணு பேர் அங்க அங்க குடிங்கடா. தினேஷ் ஆ தினேஷ். அவ்வளவுதான். எப்ப சொன்னாக்கா?
ஆ
சின்னதுலேயே பழுத்துருந்துச்சு எல்லாமே. அதான் சொன்னேன். மோனை எடுக்கிறது இல்ல இல்ல எலும்பு தான் இருக்கு. நாய்க்கு வச்சிருக்காங்க. நாய்க்கு
திருப்பி போடு, மாற்றிக்கலாம்.
ஏ மூச்சு வாங்கினா ஓரமா போய்க்கடா.
ஆனா எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகும், பார்த்தா ஒரு இடத்துல.
மூச்சு வாங்கினா ஓரமா நிற்கும், உள்ள போவாங்க மூச்சு வாங்குறப்ப.
திரும்ப அப்படியே போட்ட. திரும்ப திருப்பி போடுறான். அதான் நீ.
அவ்வளோதான், ஒரு வழியாக இதுவும் வந்துருச்சு. ம் செஞ்சாச்சு. ஆ சூப்பராக செஞ்சாச்சு. சூப்பராக வெந்திருக்காமுக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துருவோம். ம் சூப்பராக வந்திருக்குங்க. ஆ சுடுது, நல்லா வந்திருக்கு. ஆஹா செம்மையாக இருக்குங்க. காரம் செம்மையாக இருக்கு. மசாலெலாம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பக்காவாக வந்திருக்கு. உப்பு காரம்லாம் செம்மையாக இருக்கு. ம்.